இப்போ நீங்க வியந்த தமிழ் அறிஞர்கள் யாரெல்லாம், அவங்களுடைய சிரத்தை பத்தி எனக்கு சில இதெல்லாம் சொல்லுங்களேன். ஏன்னா எவ்வளவு பாடுபட்டு இன்னைக்கு தமிழை நம்ம கிட்ட சேர்த்திருக்காங்க, எவ்வளவு எளிமையா நம்ம அதை அழிக்கிறோம்னு தெரியணும் இல்லையா?
தமிழ் அறிஞர்கள் அப்படிங்கிறத விட இந்த தமிழ் கவிஞர்கள் இந்த தமிழுக்கு செஞ்சிருக்கிற அற்புதங்கள் வந்து நிறைய. அதுல நம்ம என்னைக்குமே மறக்கக்கூடாத ஒருத்தர்னா கம்பர் தான். ஏன்னா பத்தாயிரம் பாட்டு எழுதியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ பெரிய பாடலோட ஒரு பெரிய காப்பியம் கொடுத்தது வந்து கம்பன் தான். எந்த அளவுக்கு அவர் தமிழில் தமிழில் அவர் செஞ்ச அந்த அற்புதம் அப்படின்னா, ஒரு நாட்டை பற்றிய ஒரு அழகை சொல்ல சொல்றாங்க. இப்போ நீங்க ஒரு நாட்டை பத்தி ரொம்ப சிறப்பாக சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? அந்த நாட்டோட மலை, கடல், இயற்கை வளம், வீடு, சொத்து, இதெல்லாம் பேசலாம்.
இயற்கை வளங்கள், ஆ. ஆ.
கம்பன் என்ன செய்யறாரு, நேரா இந்த நாட்டை பத்தி நான் உனக்கு சொல்றேன் வான்னு கூட்டு போய் ஒரு குப்பை தொட்டியை காட்டுறாரு. நாட்டுடைய வளத்தை காட்டுறதுக்கு குப்பை தொட்டியை போய் காட்டுறாரு. என்னடா அந்த குப்பை தொட்டிலனா ஒரு ஒரு சிவப்பு கொண்ட வச்ச ஒரு வெள்ளை சேவல் குப்பையை கலரு தான். அந்த குப்பையை கலர்னா அதுல என்ன வருதான், தங்கம், ஆரம், வைர மேகலை, வைடூரிய நெக்லஸ் எல்லாம் அதுல வருதான் கிண்ட கிண்ட. அப்போ ஏன் அப்படி அதுல வருதுன்னா, அந்த நாட்டு பெண்கள் ஒரு முறை அணிந்த நகையை திரும்ப அணிய மாட்டாங்களாம். அவங்க வீட்டுக்காரர் இன்னொரு நகை வாங்கி கொடுத்துட்டாருன்னா பழைய நகையை தூக்கி குப்பை தொட்டில போட்டுருவாங்களாம். அதை குப்பை நினைச்சு அந்த கோழி கிளறுமா. அதை வானத்துல இருந்து பாக்குற தூக்கணாங்குருவி என்ன செய்யுமா, இருட்டுல தான் கூட்டுக்கு வெளிச்சம் வேணும்னு மின்மினி பூச்சை புடிச்சு புடிச்சு கூட்டுல சொருகி வைக்குமா. இது கிளற கிளற வெளியே வர அந்த முத்து பவளத்தெல்லாம் மின்மினி பூச்சி நினைச்சுக்கிட்டு இந்த தூக்கணாங்குருவி அதை புடிச்சிட்டு போய் கூட்டுல சொருகி வைக்கும். இப்படிப்பட்ட ஒரு நாடு கோசல நாடுன்னு கம்பர் எழுதுறார். அப்போ இந்த இமேஜினேஷன் நீங்க உலக இலக்கியங்கள்ல கூட பார்க்க முடியாத அளவுக்கு. ஏன்னா இந்த தமிழினுடைய இந்த பெரிய நீள வளர்ச்சிக்கு காரணம் இந்த தமிழில் இருக்க இலக்கியங்கள் தான். ஏன்னா இந்த செழுமை மாதிரி நம்ம வேற எங்கேயுமே இந்த செழுமையை பார்க்க முடியாது. அப்ப கம்பன், மகாகவி பாரதியிலிருந்து பல பேர் இந்த கவிஞர்கள் இந்த தமிழுக்கு கொடுத்திருக்கிற பெரிய சொத்து இந்த இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லலாம்.